அண்ணா திமுக நிர்வாகிகள் தான் தாய்மையை பெண்களை தாய்மையாக தாயாக நேசிக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அகட்காத தான் அவர்களை நம்பி செல் நம்பர் கொடுக்காங்க திமுகல போய்க்கிட்டு ஓடி செல் நம்பர் கேளுங்க செல் கொடுக்க மாட்டாங்க انا கலவாணி தர கொண்டு வாங்குறது தெரியும் பொருளாதார நாக வேளப்பன் மேலவன் थैंक यू இந்தா ராஜவாளின் பொறுப்பாளர் மாவட்ட மாணவி செயலாளர் அன்பு சோதரர் ராஜி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் பூத் கமிட்டியினுடைய பொறுப்பாளர்களாக படித்த இளைஞர்களையும் படித்த சகோதரிகளையும் உங்கள் நம்பிக்கைக்கு மாத்திரமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் செயல்படும் நிச்சயமாக எடப்பாடியார் நல்ல பொறுப்புக்கு வருவார் அருமையான பொறுப்பு மத்திய அரசிலே யோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு மத்திய அரசு நிதிகளை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு வெற்றி வீரராக தமிழ்நாடு முதலமைச்சராக கோட்டையிலே பதவியேற்கின்ற காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அண்ணா திமுகவின் மீதும் எங்கள் மீதும் அண்ணா அதிமுகவிடைய பொதுச்சியாளரில் எடப்பாடியார் மீதும் நம்பிக்கை இருந்தால் தான் ஆதார் எண்ணை கொடுப்பார்கள் செல்லும் முறை கொடுப்பார்கள் இல்லைன்னா பெண்கள் கொடுக்க மாட்டாங்களாங்க அண்ணா திமுக நிர்வாகிகள் தான் தாய்மையை பெண்களை தாய்மையாக தாயாக நேசிக்கக்கூடியவர்களுக்கு அதற்காக தான் அவங்களை நம்பி செல்ல முறை கொடுக்கறாரு இல்லை திமுகவால் பூத்து கவட்டி போட்டு செல்லவர்களுக்கு செல்ல முறை யாரும் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா கலவாணி கொண்டு வாங்கினு தெரியும் அவங்க நம்ப மாட்டாங்க மக்கள் நம்பவே மாட்டாங்க காரணம் ஏமாத்தி தான் திமுக ஓட்டு வாங்கி சொத்து வரி

ரோட்ல பார்த்தாலும் சரி ரெண்டு இட்லி வித்தாலும் இந்த இளிநிலை எல்லாம் மாற வேண்டும் சொன்னால் திமுக ஆட்சி ஒழிய வேண்டும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அண்ணா திமுக கோட்டைக்கு போக வேண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் எந்த பணியும் ராஜபாலத்தில் திமுக ஆட்சியால் வரவில்லை

ஸ்டாலின் தலைமையில் உள்ள திமுக ஆட்சியில் அமைச்சர்கள் எல்லாம் ஆயிரம் கோடிக்கு மேல் அதிபர் ஆகிட்டு தெரு கோடிக்கு வந்து மக்கள் சந்திப்பது கிடையாது சப்பளம் பண்ண மாட்டாங்க எங்க பார்த்தாலும் வரி கேட்டு வசூல் பண்ணி சாப்பிடலாம் குறிக்கோளா இருக்காங்க ஒழிய வரி உடுக்கலாம் கதவுல புரிஞ்சு உங்களுடைய ஆட்டம் உங்களுடைய ஓட்டம் எல்லாம் முடிவுக்கு போகுது தேவையா பஸ் எங்க நிற்கும் மக்கள் எங்க இறங்குவாங்க ரோட்ல இறங்கலாம்

விடவே மாட்டான் ஒரு வேலை செஞ்சு அத லாபத்தை பார்த்து நீ ஒரு வண்டி வாங்கு காரு வாங்கு வீடு கட்டு கொள்ளை அடிச்சு ஜொரபா அடிக்கிட கிடைக்கு வீடு கிடைச்சோம்னா பாதாளத்துல வீடு கட்டுறான் பாதாத்துல வீடு கட்டுறாங்க இங்க ஒருத்தன் ராஜபந்திர பாதாளத்துல யாருக்கும் விடு கட்டல யாரும் கேட்டான்னு பாருங்க பாதாளத்துல ப பத்து வரும் செடி தொண்டி வீடு உள்ள போய் மறைஞ்சுக்கிறேன் இல்லை என்னய்யா நாயோ நாற்றுல நூறு வருஷம் மாதிரி இருந்த போற உனக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கிறதுனா ஓரளவுக்கு நியாயமா உனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நியாயமா நம்பிக்கையா நடந்துக்கிட வேண்டாமா இல்லாத மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டாம்